வாணியம்பாடியில் ஊருக்குள் கழிவு நீர் கலப்பதால் அடிப்படை வசதிகள் கேட்டு பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். மேலும் நகராட்சி அதிகாரிகளுடன் அப்பகுதி மக்கள் வாக்குவாதம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பதினான்காவது வார்டுக்குட்பட்ட அண்ணா நகர் கச்சேரி சாலை பகுதியில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நகராட்சி சார்பில் அமைக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாயில் இருந்து கழிவுநீர் வெளியேறி கழிவு நீரானது ஊருக்குள் கலப்பதால் அப்பகுதி மக்கள் நகர பகுதிக்கும் மற்றும் பல்வேறு பணிகளுக்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டு வருவதாகவும், மேலும் அப்பகுதியில் செல்லும் கழிவுநீர் கால்வாயில் இருந்து துர்நாற்றம் வீசுவதால் பகுதி மக்கள் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகுவதாக கூறி பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டிய பகுதி மக்கள் நிரந்தரமாக அடிப்படை வசதிகள் செய்து தரக்கூறி நூறுக்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு நகராட்சி அதிகாரிகளுடன் அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
காவா எடுக்கிறதுக்கு ஒரு நபரும் இங்கே வந்தது கிடையாது.
தங்கள் பகுதியில் குடிநீர், சாலை, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட எந்த வித அடிப்படை வசதிகளும் இல்லை எனவும், இது தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர்.
ஒரே ஒரு நபர் கூட வருவது கிடையாது. நாங்கள் எங்கள் கோரிக்கை
மேலும் மாவட்ட நிர்வாகம் குழந்தைகள் கழிவுநீரில் நடந்து செல்வதால் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி மருத்துவமனையில் அனுமதிப்பதை கருத்தில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தங்களுக்கு குடிநீர், சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.
வழி இல்ல. கம்ப்ளைண்ட் பண்றது சும்மா ஜேசிபி அதான் வீடு. ஜேசிபி எடுத்துன்னு வர, அது எடுத்துன்னு வரன்றாரு. எப்போ அவர் வர்றது? மழை வந்து நின்றா வர்றதில்லை அவரு. மழை காலத்துல வந்தீங்கன்னா இங்க எல்லாம் ஃபுல்லா தண்ணி இருக்கும். இப்ப மழை தண்ணினா பிரச்சனை இல்லை.
நல்லா தண்ணி சார் வந்துருது. ஏய், இதுல எகறா.
ஓ விட்டுட்டா கூட இங்க போறதுக்கு எங்களுக்கு காங்கிரீட் போட்டு விட்டா கூட இப்படி போறதுக்கு வர்றதுக்கு வழி.
இல்ல, அது ஆத்துக்கு நடுவில் என்ன பண்ண முடியும்னு தெரியல.
அங்க சொல்லல சார், ஆத்துக்கு சொல்லல சார், இங்க ஜஸ்ட் இங்க இங்க காவா போட்டீங்கன்னா
சரி, ஓகே ஓகே. அது என்ன பண்ண முடியும், நிரந்தரமா என்ன பண்ண முடியுன்றதை நாங்கள் சார்கிட்ட கமிஷனர் கிட்ட பேசிட்டு என்னன்றதை உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம்.
இது அப்பப்ப நடக்குது சார், நிறைய அப்பப்ப நடக்குது.
இல்லை, அது என்ன பண்ணலாம், நிரந்தரமா என்ன பண்ணலான்றதை நம்ம பேசி சொல்றோம், சரிங்களா?
நிரந்தரமானா இது ஏன் மோல்டு போட்டாங்க? யார் சார் மோல்டு போட்டு பர்மிஷன் கொடுத்தது? எந்த முனிசிபாலிட்டியில போடுறாங்க?
இல்லை, அது என்னன்னு பார்க்கலாம், அது என்னன்னு பார்க்கலாம். அது கமிஷனர்கிட்ட பேசிட்டு அது
அதை உடனடியாக எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா முனிசிபாலிட்டி எந்த இடத்துல காவா போறத டேர்ன் பண்ணிட்டு அது மேல மோல்டு போட சொல்லி ஆர்டர் யார் கொடுத்துருக்காங்க? ஏதாவது ஜிஓ இருக்கா? Please show me the G O.
சரி, அது என்னன்றது கமிஷனர் சார்கிட்ட பேசலாம்.
அது கொஞ்சம் பாருங்க.
இப்போ வந்து இன்னைக்கு வந்து இதை கிளியர் பண்ணி கொடுத்துறாங்க. நிரந்தர தீர்வு என்ன, அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஏன்னா ஒரு சின்ன ஸ்டிக்கர் மட்டும் பேக் ஆயிருக்கு அது. ஆமா, மறுபடியும் ஜேசிபி தண்ணி விடு, இதே ரொட்டீன்.
இல்லைம்மா, நான் சொல்றது இப்போ இதை கிளியர் பண்ணி கொடுத்துறாரு.
அதனால
நிரந்தர தீர்வு என்னன்றது ஆர்டிஓ மேடம், தாசில்தார் மேடம் வச்சு கமிஷனர் சார்கிட்டையும் பேசிட்டு என்னன்றது நாங்கள் தகவல் தரோம். நிரந்தர தீர்வும் பண்ணி தரோம்.
இங்க வந்து அந்த சின்ன சி- வண்டி எடுத்துன்னு வராங்க, இப்படி தள்ளுறது, அப்புறம் போயிடுது, மறுபடியும் வந்துடுது. எத்தனை முறை தான் சொல்றது?
நேற்று கூட ஒரு பாம்பு, எவ்வளோ பேர் பாம்பு அடிச்சு எரிய வச்சுக்கிறோம் சார். அங்கே வச்சுக்கிறோம். நேற்று கூட ஒரு பாம்பு அடிச்சு எரிய வச்சோம். அந்த பாம்பு பசங்களாம் விளையாடுறது.
நான் ஓட்டு போட்டு போயிருக்கீங்க. அதை கேட்க
ஏய், இங்க வாங்க டேய்.
உடுப்பா போட்டோம்.
போட்டுவிடு போட்டுவிடு, போங்கடா போங்கடா.
அங்க தொட்டிக்கிற அப்படி.
அவங்கள யாருன்னா கூப்பிட்டு.
இது கா தோல் சாப்பிடைய தண்ணி பைப்பு வாணிட்டேக்கு போகிற பைப்பு.
வாசனை பாரு எப்படி அடிக்குது.
ஏம்மா, இது ரோடா இது?
நாத்தம் நாத்தம் எல்லா தண்ணி வந்து இங்க நின்றுக்குது.
எழுந்திருங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். கருதிய கருமம் கைகூடும் வரை சலியாது உழையுங்கள். உங்கள்.
வெளி இதில் தான் வெளி போயிடுது.
இதில் ஊசி, மாத்திரை, டேப்லெட்டுங்கெல்லாம் அடிச்சுன்னு வருதுங்க இதில்.
இதுல நாங்க எப்படி போறது? வெளி போ.
வந்து கொல்றாங்க கொல்றாங்கன்னு இந்த.
நான் எடுத்துருக்கிறேன்.